Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை வெற்றிகரமாக நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நீ வாழ பிறந்திருக்கிறாய், வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும் என் செல்லமே. அதற்கு தடையாக உள்ள கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் வேறு விதமான சூழல்களை நீக்கி எல்லாவற்றிலும் சம்பூரணமாக வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். என் விருப்பம் உனது வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும் என்றால் நான் உன் மனதில் இருக்க வேண்டும். உன் சாயப்பா மனதில் இருப்பதை எப்படி அறிந்து கொள்வது என நீ கேட்கலாம். எந்த மனதில் அமைதியும் சாந்தமும் நிலவுகிறதோ, எந்த மனம் எப்போதும் அன்பினால் நெகிழ்கிறதோ, எந்த மனம் எப்பொழுதும் பொறுமை காக்கிறதோ, எந்த மனம் அனைத்தையும் சகித்து கொள்கிறதோ, அந்த மனதில் உன் சாயப்பா இருக்கிறார் என்பதை நீ முழுமையாக உணர்ந்து விடுவாய். சில நேரங்களில் கஷ்டம் கலங்கச் செய்யும், வேதனை திகைக்க வைக்கும், பிரச்சனைகள் மூழ்கடிப்பது போல தெரியும். ஆனால் அந்த சமயத்தில் திகைத்து போய் நின்றுவிடக்கூடாது. எதையும் முன் ஜென்மத்து வினையென எடுத்துக்கொண்டு இனிவரும் நாட்களில் நன்றாக இருப்பதற்காக இந்த நிலையை சாயப்பா தருகிறார் என ஏற்றுக்கொள்ள வேண்டும் என் செல்லமே. பாபா எனக்கு எதையும் செய்யவில்லை, சாயப்பா எனக்கு எதையும் செய்யவில்லை என கதறி அழுத நாட்கள் உண்டு. அழுத நாட்கள் முடிந்து போகும். ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. மரம் இலைகளை உதிர்க்க ஆரம்பித்து மொட்டையாகி நின்றால் மரம் பட்டுவிட்டது என்ன நாம் பதறுவதில்லை. இது இலையுதிர் காலம், இனி வசந்த காலம் வரும் என்பதை நினைத்து காத்திருப்போம். இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பம் சேரப்போகிறது. அன்றைக்கு நீ தகுதியாக இருப்பதற்காகத்தான் இந்த கஷ்டம் என்ற பயிற்சி அளிக்கப்படுகிறது உனக்கு. சாயப்பா எப்படி முழுமையானவரோ அப்படியே தான் நீயும் முழுமையான தன்மை உடையவராக ஆகிவிடுகிறார்கள். ஆகவே என்னை நோக்கி சாயி சாயி என்று என்னை மனதார நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக பல நல்லதொரு விஷயங்களை நான் செய்து காமிப்பேன். கவலைப்படாதே. உனக்கு யார் துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கின்ற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். சாயப்பா நல்லதையே செய்கின்ற நான் மட்டும் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேனே என்று கவலைப்படாதே.
அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள உன் மேன்மையிலிருந்து கீழே தள்ளப்படுவார்கள். நீயோ விருட்சத்தை போன்றவன். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நாம் இன்று கஷ்டப்படுவதை போலத்தான் நம் எதிரில் இருப்பவனும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மீது நீ கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயமாக நீ பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படும். இப்படி செய்யும்போது எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனென்றால் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயமாக நல்லதொரு வெகுமதிகளை அள்ளித் தருவேன். சொந்த பந்தங்கள் எல்லாம் சுகமாக இருக்கும் வரைதான், பெற்ற பிள்ளைகளோ தேகம் நலமாக இருக்கும் வரை மட்டும்தான். அதை முதலில் உணர்ந்து கொள். அவர்கள் செய்கிற அவமதிப்புகளை அலட்சியம் செய்துவிட்டு துணிவுடன் துண்டை உதறி தோள் மீது போட்டு என்னிடம் வா. நான் உனக்கு பணிவிடை செய்யும் நல்ல குழந்தையாய் இருப்பேன். அறிவுரை கூறும் நல்ல குருவாய் நடப்பேன். துக்கம் வரும்போது தோளில் போட்டு தட்டும் தாயாய் இருப்பேன். இனி ஜென்மம் ஜென்மமாய் இந்த உறவினை பேணி காக்கும் உண்மையான நண்பனாக உன் சாயப்பா நான் எப்பொழுதும் விளங்குவேன். ஞான ஒளியை ஏற்றி வைக்கிறேன். விழிப்புடன் என்னை பின்தொடர்ந்து வா. விட்டுவிட்டால் கும் இருட்டில் சிக்கிக் கொள்வாய். சூரியனை பார்ப்பாய், ஆனால் வெளிச்சம் கிடைக்காது. கண்களை மூடுவாய், தூக்கம் வராது. நன்மை செய்ய நாடுவாய், தீங்காகத்தான் முடியும். அன்பை விதைக்க விதைக்க நினைப்பாய், ஆனால் வெறுப்பை அறுவடை செய்வாய். காலம் மாறிவிட்டது என உணர்ந்து திருந்தி என்னை அடையவா. மாறாக விழித்து கொண்டால் நள்ளிருளிலும் சூரியன் உன் மீது உதிக்கும். கண்கள் பார்வையை இழந்து போனாலும் காட்சிகள் தெளிவாக தெரியும். உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தோன்றி பெருவாழ்வுக்கு தகுதியான ஆள் நீ என்று சான்றுகள் கூறும். எதற்கும் தயாராக இரு. உன்னுடன் நான் இருக்கிறேன் என் செல்லமே. என் செல்ல பிள்ளை, நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை அல்லவா? மழை வருவதற்கு முன்னர் எப்படி மேகம் கருப்பாய் சூழ்கிறதோ அதே போலத்தான் இருள் இருக்கும் இடத்தில் ஒரு சின்ன வெளிச்சமும் இருக்கும். அது மெல்ல படர்ந்து பெரிய வெளிச்சமாய் மாறும் நேரம்தான் இது.
உன் சாயப்பாவை நம்புகிறாய் அல்லவா? என் வார்த்தைகளை வேதவாக்காய் நினைத்து செவி மடுத்து எடுக்கிறாய் அல்லவா? அப்படியென்றால் முதலில் உன்னை நம்பு. உன்னைத்தான் என் ஒளி கேட்கிறது என்று உணர்ந்து அதை செயல் புரிய வைப்பேன் என்று நம்பு. அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த செய்திக்கும் அறிகுறிக்கும் தடங்களுக்கும் எந்த பேச்சுக்கும் உனது மனம் இடம் தர வேண்டாம். அனைத்தையும் செய்கிற நான் இருக்கும்போது எல்லாம் விரைவில் சுலபமாக நடக்கும் என நினை. நிச்சயமாக நான் அனைத்தையும் உனக்காக விரைவில் மாற்றுவேன், ஏமாற்றுவேன் என நினைக்காதே. இந்த சாயப்பாவிடம் பிரார்த்தனை செய்த பிறகும் பிரச்சனை தீரவில்லை என்றும் இருந்த நிலை அதிகமாகிவிட்டது என்றும் அவசரப்பட்டு நீயே முடிவு செய்துவிட வேண்டாம். கால்களில் தைத்துவிட்ட முள்ளானது கடுமையான வேதனையை தரும். இரவு பகலாக உறங்குவதை கூட தடுக்கும். இதை அப்புறப்படுத்த வேண்டுமானால் வேறு ஒரு முள்ளை கொண்டு தைத்த முள்ளை சுற்றி பல முறை குத்த வேண்டியிருக்கும். முள்ளை ஆட்டி பார்க்க வேண்டியிருக்கும். அப்போது வலி உயிர் போவது போல் இருக்கும். என் செல்லமே, ஒரே ஒரு முறை குத்திய முள்ளே கொடிய வேதனை தரும்போது அதை எடுக்க பல முறை குத்தப்படுகிற நிலையில் வலி கூடுதலாகும் தானே. ஒரு முள்ளின் வலி உனக்கு பாதிப்பை உண்டாக்கும் என்பதையும் பல முறை குத்துவதால் வருகிற வலி அதை நீங்குவதற்காகவே அன்றி காயப்படுத்துவதற்காக அல்ல என நீ உணர்ந்து கொள்வாயாக. இதோ கஷ்ட நிவர்த்தி வருவதற்கு முன்னால் அதன் தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு தெரியும். சாயப்பா கைவிட்டு விட்டார், இனி யார் காப்பாற்றப் போகிறார்கள் என நினைப்பீர்கள். பயப்பட வேண்டாம். என் செல்ல பிள்ளைக்கு நான் துர்கதியை எந்த நிலையிலும் பரிசாக தரமாட்டேன். விரைவில் காப்பாற்றி விடுவேன். இந்த சாயப்பாவின் சொற்படி கேட்டு நடந்தால் உனது வாழ்க்கை விரைவில் சொர்க்கமாக மாறும். நீ சொன்னதெல்லாம் விரைவில் நடக்கும். துன்பத்தின் பிடியிலிருந்து விலகியிருப்பாய். நானும் உனது கடவுளாக இருந்து ஜென்ம ஜென்மமாய் நிச்சயமாக அருள்பாலிப்பேன். என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.